அனைவருக்கும் வணக்கம். சமயக் தரிசனம் நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனல் மூலமாக சமண அறக்கருத்துக்களை நாம் பயின்று வருகிறோம். இல்லற நெறியினை விளக்கமாக கூறுகின்ற அருங்கலச் செப்பு நூலிலே இருந்து நற்காட்சி என்கின்ற அம்சத்தை நாம் பயின்று வருகிறோம். அந்த நற்காட்சியை பெற்றவர்கள் எவ்வித பிறவிகளிலே பிறக்க மாட்டார்கள் என்பதனை சென்ற பதிவு வரை நாம் பார்த்தோம். இப்போது அந்த நற்காட்சியை பெற்றவர்களோட நற்பிறவிகள் எவை, எந்த மாதிரி பிறவிகள் எல்லாம் அந்த நற்காட்சி பெற்ற உயிர்கள் அடுத்தடுத்து பெறுகின்றன என்பது குறித்து இதிலே நாம் பார்க்கலாம். அரசர் இளவரசர் செட்டியரும் ஆவர் புரை தீர்ந்த காட்சியவர். புரை தீர்ந்த காட்சியவர், குற்றங்கள் இல்லாத, குற்றங்கள் நீங்கிய காட்சியை உடையவர்கள். என்னவாக பிறப்பார்கள் என்றால் அரசர், இளவரசர், செட்டியர் என்று இதிலே கூறுகிறார்கள். அரசர் தெரியும், ராஜாவாக. இளவரசர் என்றால் எதிர்காலத்தில் அவரும் அரசராக ஆகப்போகிறவர். அந்த பிறவிகள் சக்கரவர்த்தி வரைக்கும் நீளும். அரசர் என்றால் சாதாரண அரசர்களிலே இருந்து சக்கரவர்த்தி வரைக்கும் அந்த பிறவி நீளும். அந்த சக்கரவர்த்திகளுக்கு மகன்களாக பிறப்பார்கள். செட்டியர் என்றால் செல்வாக்கு உடைய, செல்வத்தை உடையவர், வணிகர். வணிகர் என்று பழங்காலத்திலே வணிகரை செட்டியர் என்று கூறுவது வழக்கமாக நூல்களிலே காணப்படுகிறது. அதனால் அந்த வணிகராகவும், அதாவது செல்வத்தை உடையவர்களாகவும் பிறப்பார்கள். அரசர் இளவரசர்லாம் அதிகாரமும் வீரமும் இவற்றையெல்லாம் பெற்றிருப்பவர்கள் அவர்கள் பிறக்கிறார்கள். அந்த பிறவிகளிலே பிறக்கிறார்கள். அடுத்ததாக செட்டியர் என்றால் நல்ல செல்வாக்கும் வசதி வாய்ப்புகளும் அமைந்திருக்கின்ற அந்த பிறவியிலே பிறப்பார்கள் என்று இதிலே நமக்கு கூறுகிறார். இதில் செட்டியர் என்பதற்கு நூல்களிலே ஒரு சில விளக்கங்கள் கூறப்படுகிறது. அவர்கள் வைத்திருக்கின்ற அந்த பொருள்களை வைத்து, அந்த செல்வத்தை வைத்து இப்பர், கவிப்பர், பெருவணிகர் என்று மூன்று வகையாக நூல்களிலே, சீவக சிந்தாமணியிலே கூட இந்த விளக்கம் வரும். இப்பர் என்று சொன்னால் அவர்களிடம் இருக்கின்ற பொருள்களை குவியலாக வைத்தால், குவியலாக என்று சொன்னால் ரத்தினம், தங்கம், வைடூரியம் இவற்றையெல்லாம் அவர்கள் செல்வம் உடையவர்களாக இருப்பவர்கள் சேர்த்து வைத்திருக்கிறார்கள். அவற்றை குவியலாக வைத்தால் அந்த குவியலுக்கு மறுபுறத்திலே யானை மீது அவர் அமர்ந்திருக்க ஒருவன் கொடை பிடிக்கிறான்.
அப்போ எதிர்புறத்திலே இருந்து அந்த பொருள் குவியலை தாண்டி அவன் பார்க்கும்போது அந்த குடைபிடித்து இருப்பவருடைய அந்த குடை மட்டும் தெரியும், ஆள் தெரிய மாட்டாங்க. குடைபிடித்து இருப்பவர் கூட தெரிய மாட்டார் என்று அந்த இடத்திலே நமக்கு காண்பிக்கிறார்கள். அவ்வளவு உயரமாக அவ்வளவு குவியலாக அந்த பொருள்கள் இருக்கும். யானை மீது அமர்ந்திருப்பவர் மறுபுறத்திலே யானை மீது அமர்ந்திருப்பவர் தெரிய மாட்டார் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அந்த மாதிரி இருப்பவரை இப்பர் என்று அழைப்பார்கள். கவிப்பர் என்று சொன்னால் அதே போல் எருது மேலே அமர்ந்திருப்பவர் அந்த செல்வத்தை குவித்து வைத்துவிட்டு மறுபுறத்திலே எருதுவின் மீது அமர்ந்திருந்தால் இந்தாண்ட பக்கத்தில் இருந்து பார்ப்பவர் அவரை பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு அவருக்கு செல்வம் அவ்வளவு உயரமாக அவ்வளவு குவியலாக இருக்கும். பெருவணிகர் என்று சொல்பவர் மிதியடிகளின் மேல் தெரியாத அளவுக்கு நின்று கொண்டிருப்பார். ஒரு பெரிய மிதியடி போட்டு அதன் மீது நின்று கொண்டிருப்பார், அவர் தெரிய மாட்டார். அப்போ அந்த பொருள் குவியலை வைத்து அவர்களை இப்பர், கவிப்பர், பெருவணிகர் என்று மூன்று வகையாக அந்த வணிகர்களிலே பிரிவுகளை அந்த காலத்திலே வைத்திருந்தார்கள் என்று கூறுகிறார்கள். இவர்கள் அனைவரையும் செட்டியர் என்று, செட்டி என்று அழைப்பார்கள். அவர்களை செட்டி என்று அழைப்பது வணிகத்தை செய்பவர்களை குறிக்கின்ற அந்த வார்த்தையாக குறிப்பிடப்படுகிறதை நாம் பார்க்கிறோம். ரத்னகண்டக சிராவகாசாரத்திலே அந்த நற்காட்சி உடையவருடைய பிறவிகள், அந்த பிறவியின் காரணமாக அவர்கள் பெறுகின்ற வாழ்க்கை எப்படி இருக்கும் என்று சொன்னால், ஓஜஸ் தேஜோ வித்யா வீரியயசோ விருத்தி விஜய விபவ சனாதா மகாகுலா மகார்த்தா மானவதிலகா பவந்தி தர்சன பூதா. அந்த தர்சனத்தை அடைந்திருப்பவர்கள், பவந்தி தர்சன பூதா, அவர்களை அடைந்திருப்பவர்கள், நற்காட்சி உடையவர்கள். ஓஜஸ் தேஜா வித்யா வீரிய விருத்தி விஜய விபவ இவற்றையெல்லாம் உடையவர்களாக இருப்பார்கள் என்று கூறுகிறார். அவை என்னன்னா பலம், தேஜா, தேஜோ என்றால் தேஜஸ், தேஜஸ் என்றால் ஒளி பொருந்திய அந்த உடல், நல்ல பளபளன்னு இருக்கணும்னா சகப்பாக இருப்பாங்க, நல்ல அந்த மாதிரியான ஒளி பொருந்திய உடலாக இருப்பது, முகம் பளிச்சுன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு உருவம். வித்தை, நன்றாக எல்லா விதமான கலைகளிலும் அவர்கள் சிறந்திருப்பார்கள், வீரத்தை உடையவர்களாக இருப்பார்கள், புகழ் வைத்திருப்பவர்களாக இருப்பார்கள், புகழ் இருப்பவர்கள். விபவம், மகிழ்ச்சி உடையவர்களாக இருப்பார்கள், மேன்மை உடையவர்களாகவும் செல்வம் உடையவர்களாகவும் அவர்கள் இருப்பார்கள் என்று இதிலே கூறுகிறார். அதே போல அறம், பொருள், இன்பம், வீடு ஆகிய முயற்சிகளை சாதித்து புருஷார்த்தம், வீடு பேறு அடைவதற்கான அந்த முயற்சி, அந்த பாதையிலே சென்று ஆன்ம சுகம் பெறுகிறான் அந்த நற்காட்சியாளன். அவன் மனித குலத்தின் அணிகலன், களம் என்று இருக்கிறது, திருத்திக் கொள்ளவும். குலம், மனித குலத்தினுடைய அணிகலனாக அவன் இருப்பான் என்று இதிலே கூறுகிறார். ரத்னகண்ட சிராவகாசாரத்தில் இதை தான் சொல்கிறாங்க. அந்த பலம் இதெல்லாம் அரசராகவும் இளவரசராகவும் செல்வமுடையவராக இருப்பவர் வணிகராகவும் அவற்றையெல்லாம் தொகுத்து இந்த காதையிலே கொடுத்திருப்பதாக நாம் அறிந்து கொள்ளலாம். அதற்கு அடுத்ததாக 54வது குரட்பாவிலே முக்கியமான பிறவிகளை பற்றி இதில் கூறுகிறார். நற்காட்சி பெற்றவர் அடையக்கூடிய ஒரு சிறந்த பிறவிகளாக இருப்பவற்றை பற்றி கூறுகிறார். மூவகை கீழ்த்தேவராகார் முகடு உடையவர் முகடு உயர்வர் தோவகையில் காட்சியவர். தோவகை, தோவகை அதாவது குற்றம் இல்லாத, இல் தோவகையில் காட்சியவர், குற்றங்கள் இல்லாத காட்சியை உடையவர், குறை இல்லாத காட்சியை உடையவர். கீழ்முத்தேவர் ஆகார், மூவகை கீழ்த்தேவர் ஆகார், கீழ்முத்தேவர் என்று சொல்வார்கள். அந்த மாதிரி கீழ்முத்தேவர்களாக அவர்கள் பிறக்க மாட்டார்கள். முகடு உயர்வர், அவர் மேல் உலகத்திலே சென்று பிறப்பார்கள். அதாவது தேவர்கள் என்று சொன்னால் கீழ்முத்தேவர்கள் என்றால் பவனர், வியந்திரர், ஜோதிஷ்க தேவர்களை கீழ்முத்தேவர்கள் என்று கூறுவார்கள். அவர்களும் தேவர்கள்தான். ஆனால் அவர்கள் வாழ்கின்ற இடம் நாம் வாழ்கின்ற நடு உலகத்திற்கு கீழே அமைந்திருக்கும், நடு உலகத்திலே அமைந்திருக்கும், தேவ உலகத்திலே இருக்காது. தேவ உலகம் என்பதை நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? இப்போ வந்து பார்த்தோம்னா இந்த உலகத்தினுடைய அமைப்பு, இதிலே நடுவிலே குறுகி இருக்கின்ற இடம்தான் நடு உலகம். அந்த ஒரு பகுதி மட்டும், ஒரு யோஜனை மட்டும்தான் இருக்கும். அந்த நடு உலகம் மிகச்சிறியதாக காணப்படும். இந்த இடம் பார்த்தோம்னா தெரியும். இந்த இடம் நடு உலகம். இதில் கீழே காணப்படுகின்ற அந்த நடு உலகத்துக்கு கீழே இருக்கின்ற பகுதி நரக உலகம் என்று அழைக்கப்படும். மேலே இருக்கின்ற பகுதி தேவ உலகம் என்று நாம் அழைக்கிறோம். இதை தேவ உலகம் என்று சொல்வார்கள். இது நடு உலகமும் நரக உலகமும் இருக்கு. நடு உலகம் இருக்கிறது. இந்த நடு உலகத்துக்கு கீழே தான் மூன்று வகை தேவர்கள் வசிக்கிறார்கள். நடு உலகத்திலும் அவர்கள் வசிக்கிறார்கள். தேவ உலகத்தில் அவங்க இல்லை, மேலே இருக்கிறவங்க தான் தேவ உலகம். அதனால தான் அந்த இடத்துல முகடு உயர்வார் என்று சொல்கிறார். இந்த இடத்திலிருந்து மேல் பக்கமாகத்தான் அவர்கள் செல்வார்கள் என்று அதிலே குறிப்பிடுவதாக நாம் பார்க்கிறோம். அதனால் கீழ்ப்பகுதியிலே இந்த முதல் நரகம் என்று சொல்லக்கூடிய ரத்னபிரபா என்கின்றது இந்த முதல் நரகம். கரபாகம், பங்கபாகம், அப்பகூலபாகம் என்று மூன்று பிரிவாக இருக்கின்றது. அது ரத்ன பிரபா என்கின்ற உலகம். அந்த ரத்ன பிரபா உலகத்திலே அப்பகோளபாகம் என்று கீழே இருக்குது இல்லைங்களா, அதுதான் முதல் நரகம். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நரகம், மூணாம் நரகம்னு கீழே போக போக ஏழாம் நரகம் வரைக்கும் இங்கே வந்துடும். அந்த ரத்தன பிரபாவினுடைய நடுப்பகுதி பங்கபாகம் என்றும் மேல் பகுதி கரபாகம் என்றும் இருக்கும். இங்கே மேருமலை இருக்கிறது நடுவுலகிலே. அந்த மேருமலையினுடைய அது 1,00,000 யோஜனை ஏற்கனவே தெரியும். அதில் 1000 யோஜனை பூமிக்கு உள்ளே புதஞ்சிருக்கும். 1000 யோஜனை அந்த மேருமலையினுடைய 1000 யோஜனை நடு உலகத்திலே பூமிக்கு உள்பக்கமாக பதிஞ்சிருக்கும். அதுக்கு மேலே தான் மீதி இருக்கிற 99,000 அதுதான் மேருமலையாக நிற்கிறது. நான் சுருக்கமாக இதை சொல்கிறேன், ரொம்ப விரிவாக இல்லை என்றாலும். இப்போ அந்த மாதிரி இருக்கின்ற அந்த அடிப்பகுதியானது அச்சித்ரா பூமி என்று அழைக்கப்படும். வஜ்ர பூமியாக அது இருக்கும், சித்ரா பூமி என்று அழைக்கப்படும். அந்த சித்ரா பூமிக்கு கீழே தான் முதல் நரகம் இருக்குது. அந்த முதல் நரகம் மூன்று பிரிவாக இருக்கிறது: கரபாகம், பங்கபாகம் மற்றும் அப்பகோளபாகம். இந்த அப்பகோளபாகம் என்பதில் தான் முதல் நரகர்கள் வசிக்கிறார்கள். இந்த பங்கபாகத்திலும் கரபாகத்திலும் பவன தேவர்களும் வியந்திர தேவர்களும் வசிக்கிறார்கள். பவன தேவர்கள், வியந்திர தேவர்கள் இங்கே வசிக்கிறார்கள். அந்த மூன்று தேவர்களிலே வியந்திர தேவர்களில் சிலர் நடு உலகிலும் வசிக்கிறார்கள். ஜோதிஷ்க தேவர்களும் நடு உலகிலே இருக்கிறார்கள். அப்போ இந்த பங்கபாகம் கரபாகம் என்ற ரத்தன பிரபாவனுடைய இந்த மேல் பகுதி ரெண்டு பகுதியிலையும் நடு உலகத்திலையும் இருப்பவர்கள் பவனர், வியந்திரர், ஜோதிஷ்கர். அந்த தேவ உலகம் என்பது இங்கிருந்து ஆரம்பிக்குது. அப்போ இந்த தேவ உலகத்துக்கு கீழே இருப்பதால் இவர்களை கீழ்முத்தேவர்கள் என்று அழைக்கிறார்கள். மேருமலைக்கு கீழே சித்ராபூமி என்னும் வஜ்ரபூமி உள்ளது. அதற்கு கீழ் முதல் நரகம் உள்ள ரத்தனப்பிரபா என்னும் பகுதி உள்ளது. இப்பகுதி மூன்று பாகமாக உள்ளது. அந்த ரத்தனப்பிரபாவினுடைய முழு அளவு அது எவ்வளவுன்னா 1,80,000 யோஜனை. அதில் மேல் பகுதியிலே இருக்கிற அந்த கரபாகம், இப்போ பார்த்தோம் இல்லைங்களா படத்தில், அந்த கரபாகம் 16,000 யோஜனை. பங்கபாகம் என்கின்ற அந்த நடுப்பகுதி 84,000 யோஜனை. அப்பகூலபாகம் என்கின்ற அந்த முதல் நரகத்தினுடைய பருமன் அது 80,000 யோஜனைகள். இந்த 1,80,000 யோஜனை இருக்கின்ற அந்த பகுதி இந்த மூன்று உலகமாக பிரிந்திருக்கிறது. இது 16,000, இங்கே இருப்பது 80,000, இங்கே கீழே இருக்கக்கூடியது 80,000, 16,000, இது 84,000 பங்கபாகம். அது ரெண்டும் சேர்ந்து 1,00,000 ஆகிடும். அதற்கு கீழே இருக்கக்கூடிய 84,000 முதல் நரகமாக இருக்கிற அப்பகூல பாகம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
இப்போ இந்த கரபாகம், பங்கபாகம் மற்றும் நடு உலகில் வாழும் மூன்று வகை தேவர்களை கீழ்முத்தேவர்கள் என்று அழைக்கிறோம். இதில் இது கொஞ்சம் அதை பெருசு பண்ணி போட்டிருக்கேன். இந்த கரபாகம், பங்கபாகம், அப்பகூல பாகம் இருக்கு. கரபாகத்திலையும் பங்கபாகத்திலையும் அப்பகூல பாகத்தில் முதல் நரகர்கள். இப்போ இந்த பங்கபாகம் என்ற இந்த கீழே இருக்கின்ற இந்த பகுதியில் வியந்திர தேவர்களில் ஒரு வகையாக கூறப்படுகின்ற பூதர்கள், பூதம் நம்ம சொல்கிறோம் இல்லையா பொதுவாக, அந்த மாதிரி பூதர்கள் இந்த பங்கபாகத்தில் இருக்காங்க. அதே போல் பவனர்களிலே ஒரு வகையாக இருக்கக்கூடிய அசுரர்கள் இந்த பங்கபாகத்தில் இருக்காங்க. இன்னும் சில வியந்திர தேவர்களும் இங்கே பங்கபாகத்தில் இருக்காங்க. மற்ற வியந்திர தேவர்கள் கரபாகத்தில், பவன தேவர்களும் இந்த கரபாகத்தில் மேலே இருக்காங்க. இதில் கொஞ்சம் பவன தேவர், வியந்திர தேவர், இதில் ஒரு சில வகை பவன தேவர், வியந்திர தேவர் அப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம். இந்த ரெண்டு பகுதியிலையும் இருக்கிறாங்க. அது தவிர இந்த நடு உலகிலே இருக்கக்கூடிய, இப்போ பார்த்தோம்னா இதில் தெரியும், பவனர் என்பவர் மேருமலைக்கு கீழே சித்ராபூமிக்கு கீழ் ரத்தன பிரபா வஜ்ரபூமியாக 1,80,000 85,000 யோஜனை உள்ளது. அது மூன்று பாகமாக உள்ளது. பங்கபாகத்தினுடைய முதல் 1000-ல் பூதர் என்ற அந்த பகுதி, இதோ இங்கே கீழே வியந்திரரில் வருது இல்லைங்களா, அவங்க இருக்காங்க. மீதி இருக்க 83,000-ல் பவனர்கள் வியந்திரர்கள் எல்லாரும் கலந்துருக்கிறாங்க. அசுரர் தவிர, அசுரர் மேலே இருப்பாங்க. இவர்கள் எல்லாம் 8 வகையான ரித்திகளை உடையவர்களாக இருப்பார்கள். அந்த ரித்திகளுக்கான 8 வகை ரித்திகள் என்னன்றதை நம்ம வருகின்ற பதிவுகளில் நம்ம பார்க்கலாம், தேவர் உலகத்தை பற்றி பார்க்கலாம். அதனால் அனிமா முதலிய 8 ரித்திகளை உடையவர்கள். ரித்தினா அது ஒரு வகையான வாய்ப்பு, அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு சக்தி, அந்த பலம் அது அவர்களுக்கு இருக்கும். அந்த போகங்களை விரும்பி அனுபவிப்பார், விரும்பிய உருவம் எடுப்பார், இதெல்லாம் செய்வாங்க அவங்க. அதே போல் வியந்திரர்கள் பங்கபாகத்தினுடைய மேற்பகுதியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நடு உலகில் தீவுகளுக்கு மேல் பவனபுரம் என்று சொல்வார்கள் அந்த இடங்களை எல்லாம். நீர்நிலைகளுக்கு மேல், நீர்நிலைகள் என்ற கடலுக்கு கூட மேல் பகுதியில் வசிப்பார்கள். மனிதர்கள் இருக்கிற இடங்களில் இல்லை, மற்ற இடங்களில். அதே போல் தீவுகளுக்கு மேல் பகுதியில் இருப்பார்கள். அதை ஆபாசம் என்று அழைப்பார்கள். இந்த இடங்களிலெல்லாம் அந்த வியந்திர தேவர்கள் இருக்கிறார்கள். ஜோதிஷ்க தேவர்கள் என்ன செய்கிறாங்கன்னா, பூமியினுடைய மேற்பரப்பிலிருந்து, நம்ம நடு உலகத்தினுடைய பூமியில் நம்ம இருக்கிறோம் இல்லைங்களா, அதனுடைய மேற்பரப்பிலிருந்து 790 யோஜனை முதல் 900 யோஜனை உயரத்தில், 790லேருந்து 900 வரைக்கும் இந்த இடைப்பட்ட பகுதியில் 1,00,000 யோஜனை, நம்ம 99,000 யோஜனை என்பதை நம்ம பார்த்தோம். மேலே மேருமலை இருக்குது. அந்த வெளியில் நடு உலகத்தினுடைய ஆகாய பகுதியில் 790 யோஜனை உயரத்திலிருந்து 900 யோஜனை உயரம் இருக்கிற அந்த இடைப்பட்ட பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் ஜோதிஷ்க தேவர்கள். அவர்கள் யார் என்று சொன்னால் சூரியன், சந்திரன், நட்சத்திரம், பிரகீரணம், கிரகம், இதெல்லாம் ஒவ்வொரு சந்திரனுக்கும் சந்திரனை அடிப்படையாக கொண்டது தான் ஜெயினம், சூரியனை அடிப்படையாக கொண்டதல்ல. சந்திரனுக்கும் ஒவ்வொரு சந்திரனுக்கும் கிரகங்கள் வந்து 88 நட்சத்திரங்கள் 28 தாரகைகள் பிரகீரணங்கள் என்று சொல்கின்ற தாரகைகள் 66,975 உள்ளது என்பதை ஒரு அகாடமிக் இன்ட்ரெஸ்ட்டுக்காக நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அவ்வளோதான். ஆனால் இந்த பகுதியில் மேருமலையை சுற்றி கொண்டு இருக்கக்கூடிய ஜோதிஷ்ட தேவர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் 5 வகைப்படுவார்கள். அவர்கள் யார் யார் பார்த்தோம்னா பவனர்களில் வந்து 10 வகையான பவனர்கள் இருக்கிறார்கள். அசுரகுமாரர், நாககுமாரர், சொர்ணகுமாரர், துவீபகுமாரர், உததிகுமாரர். உததியெல்லாம் தெரியும் உங்களுக்கு, அந்த பன்னீர் தெளிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்களா இல்லையா, அதெல்லாம். ஸ்டனிதகுமாரர், வித்யுத் குமாரர், திக்குமாரர், அக்னிகுமாரர், வாயுகுமாரர், நம்ம எல்லாம் இதெல்லாம் தெரிஞ்சது தான் நமக்கு. ஒரு சில நம்ம அர்ச்சனைகளிலும் பூஜைகளிலும் கூட இந்த குமாரர்களையெல்லாம் நம்ம வர வச்சு அங்கே ஆகவானம் செய்வதை நம்ம பார்க்கிறோம். அதுபோல் இருக்கின்ற இந்த பவனர்கள் 10 வகையாக இருக்கிறார்கள். அதே போல் வியந்திரர் வந்து 8 வகையாக இருப்பார்கள். கின்னரர், கிம்புருடர், கருடர், கந்தர்வர், யக்ஷர், ராட்சசர், பூதர், பிசாசர். பூதம் பிசாசெல்லாம் நம்ம சொல்கிறோமே, அதெல்லாம் இந்த வியந்திர தேவர்களில் சேர்ந்தக்க தான் கதைகளிலே வருகிறது. அதெல்லாம் பற்றி நம்ம ஒரு சில எண்ணங்கள் மாறி மாறி நூல்களில் கூறப்படுவது. நம்ம இதை புரிஞ்சுக்கிறோம், அவ்வளோதான். வியந்திரர் வந்து பூதர், பிசாசர்லாம் அதில் சேர்ந்தவர்கள். கின்னரர் தெரியும், அந்த கிம்புருடர், கருடர், கந்தர்வர் என்றால் இசையிலே வல்லவர்களாக இருப்பவர்கள். யக்ஷர், யக்ஷன் யக்ஷி சொல்கிறோம் இல்லைங்களா, அது. ராட்சசர், இவர்களெல்லாம் ராட்சசர்லாம் ராவணன் பிறந்த குலமெல்லாம் ராட்சச குலம். வியந்திரர்கள் தேவன் தான் ராவணன் என்று நமக்கு ராமாயணத்திலே வருகிறது, ஜெயின ராமாயணத்தில். இப்போ அதெல்லாம் வந்து வியந்திரர்களாக காணப்படுபவர்கள். 8 வகையாக இருக்கிறார்கள் அவர்கள். ஜோதிஷ்கர் என்பவர்கள் 5 வகை. சந்திரர், சூரியர், கிரகம். கிரகம் என்றால் கோள், நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த கோள் சனி முதலிய அந்த கோள்கள், செவ்வாய், புதன் அதெல்லாம் சொல்கிறோமே அந்த கோள்கள். நட்சத்திரங்கள், பிரகிரணங்கள் என்றால் தாரகை, நட்சத்திரத்தினுடைய அந்த தொகுப்பாக இருக்கக்கூடிய பிரகிரணங்கள். இவை 5 வகையாக இருக்கின்றன. இவையில் 7,72,00,000 பேர், அதில் 40 இந்திரர்கள் இருக்கிறார்கள். இவையெல்லாம் நம்ம பின்னாடி கூட பார்க்கலாம். ஏற்கனவே நம்ம திரவிய சங்கரகம் பார்க்கும்போது இதை விரிவாக பார்த்தோம், அதனால் இப்போ கொஞ்சம் விரைவாக போகிறோம். 32 இந்திரர்கள் இருக்கிறாங்க. வியந்திரர்கள் 8 பேர், ஒவ்வொன்றுக்கும் 4 இந்திரர், 4 பிரதி இந்திரர், 2 இந்திரர், 2 பிரதி இந்திரர். அவங்க 4 பேர் வருவாங்க ஒவ்வொன்றுத்துலேயும். அப்போ 4 பேர் வரும்போது 32 பேர். அங்கே மேலே 10ல் 40. இங்கே மொத்தத்திலே 2 தான் இந்திரர்கள் ஜோதிஷ்கரில். சூரியன் ஒன்று, சந்திரன். சந்திரன் வந்து இந்திரன், சூரியன் வந்து பிரதி இந்திரன், நம்ம சமண மரபுப்படி. அதெல்லாம் நமக்கு இந்த விளக்கமெல்லாம் நாம் தெரிந்து வைத்தோம். இவர்களை தான் கீழ்முத்தி அவர்கள் என்று நாம் கூறுகிறோம்.
அதனால் இந்த கீழ் முத்தேவர்கள் எல்லாம் பிறக்க மாட்டார்கள் என்று நமக்கு சொல்கிறார். அதை தான் நம்ம இந்த இடத்துல புரிந்து கொள்ள வேண்டும். குறையில்லாத காட்சியுடையவர்கள் கீழ்முத்தேவர்கள் ஆன பவனர், வியந்திரர் மற்றும் ஜோதிஷ்ட தேவர்களாக பிறக்க மாட்டார்கள், கல்ப தேவர்களாகவே பிறப்பார். கல்ப தேவர்கள் என்றால் அந்த மேல் உலகத்தில் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த உலகத்தை கல்ப உலகம் என்பார்கள். அது அடுத்த பதிவில் நம்ம விரிவாக பார்க்கலாம். இப்போ இந்த இடத்துல அங்கு காணப்படுகின்ற இந்த பகுதியை கல்ப உலகம் என்று கூறுவார்கள். இந்த பகுதி, மேல் பகுதி, பூமிக்கு மேலே இருக்கிற இந்த பகுதி, இந்த உலகத்தில்தான் சென்று அவர்கள் பிறப்பார்கள் என்று நமக்கு கூறுகிறார். நற்காட்சி உடையவர்கள் இந்த உலகில்தான் சென்று பிறப்பார்கள். இது மேருமந்திர புராணத்திலும் கூட பாடல்களிலே கூறப்படுவது. அது நம்ம வரும்போது பார்க்கலாம். அந்த இது வரும்போது நம்ம பார்க்கலாம். அதனால் இதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது முக்கியமானது. மூவகை கீழ்த்தேவராகார் முகடு உடை உயர்வார் தோவகையில் காட்சியவர் முகடு உயர்வார். மேல் உலகத்திலே, உயர்ந்த உலகத்திலே, முகடு என்றால் அந்த மேடு, அந்த மேட்டிலே பிறப்பார்கள்னா மேலே சென்று பிறப்பார்கள் என்று இதிலே கூறுவதை நாம் பார்க்கிறோம். ஆனால் அந்த கீழ்முத்தேவர்களை விட அந்த கல்ப உலகத்திலே மேலே இருக்கின்ற அந்த தேவர்களுடைய வைபவம் என்ன என்பதனை கூட நம்ம அடுத்த பதிவிலே நாம் பார்க்கலாம் என கூறி இந்த பதிவினை நிறைவு செய்யலாம். அனைவருக்கும் வணக்கம். நற்காட்சி. நம்ம நல்லறம் என்கின்ற இந்த யூடியூப் சேனல் வழியாக தொடர்ச்சியாக அருங்கலச்செப்பு கூறுகின்ற நற்காட்சியினுடைய சிறப்பு குறித்து பார்த்து வருகிறோம். தொடர்ந்து இந்த நல்லறம் என்கின்ற யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பார்க்குமாறு நண்பர்கள் அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுத்து வருகின்ற அனைத்து பவ்யர்களுக்கும் நன்றி. ஜெய் ஜினேந்திரா. வணக்கம்.